1000 ரூபாய் பணம் காலையில வாங்குறீங்கல்ல, பலரிடம் அந்த 1000 ரூபாய் சாயங்காலம் இருக்கிறது கிடையாது. வீட்டுக்கு வந்தா வீட்டுல உள்ள ஆண்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய கட்டாயம் சிலருக்கு ஏற்படுது. அந்த பணம் எங்க போகுது? டாஸ்மாக் கடைக்கு போகுது. காலையில பணத்தை அரசு வாங்கி உங்ககிட்ட கொடுத்து உங்க வீட்டு ஆட்களிடம் மாலை உங்களிடம் திருப்பி பெற்று அவர் கஜாவினாலே அவர்கள் நிரப்பிக் கொள்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் விரோத ஊழல் ஆட்சியை ஒழிப்பதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் தலைமையிலான கூட்டணிக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரச்சாரத்தின் அடிப்படை.
தமிழ்நாட்டில் வந்து உங்க கூட்டணி வந்து எத்தனை இடங்கள்?
மாபெரும் வெற்றி பெறும். தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் சிறப்பான முறையில தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். மக்களுடைய வரவேற்பு பிரகாசமாக எங்களுக்கு இருக்கிறது. எனவே வெற்றி வாய்ப்பு உறுதியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மீனவர்கள் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. 10 ஆண்டுகளாக பிரதமரிடம் டெய்லி மீனவர்கள் பிரச்சனை கொண்டு செல்லப்படுகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கை அரசாங்கத்தோடு போராடி அவர்களை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் பிரச்சனை அது காரணம் 74 ஆட்சியில இருந்த காங்கிரஸ், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களும் தான் இந்த மாபெரும் வரலாற்று பிழைக்கு காரணம் என்பதனால அதை குற்றம் சாட்டி நாங்கள் அனைவருமே அதை குற்றச்சாட்டாக சொல்கிறோம். அதிமுக வந்து இந்த தேர்தலில் நிற்கிறத திமுகவுடைய கள்ள கூட்டணி வைத்திருக்கார்கள் நான் முன்னிலே சொல்லுவேன். இப்ப அதிமுக யாரை பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு அவங்க கூட்டணி தேர்தலில் நிற்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து ஒரு துளி மது கூட இல்லாமல் பண்ணுவேன்னு சொன்னார். அப்போ கூட பரவாயில்ல, எங்கள் தஞ்சாவூர்காரர் திருந்திட்டாங்க போல இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தெரியுது, மதுலாம் வேணாம், அதை விட ஜாஃபர் சாதிக் சரக்கு தர்றோம் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக, அதை சாப்பிட்டு எல்லா போல செத்து போகன்னு சொல்கிறார். புரியுதா இல்லையா? அது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறி வைத்து போதை மருந்து விற்பனை தமிழ்நாட்டில் நடக்குது. அதை தான் சொல்லியிருக்காரு. அதனால தான் பிரதமரே அன்றைக்கி வருத்தப்பட்டு சொன்னார், தமிழ்நாட்டில் ஆளுகின்ற கட்சியோட துறையோட போதை மருந்து வியாபாரம் நடக்குது. நீங்கள் அவர் என்ன சொல்றாரு, குடிக்காதீங்க, கஞ்சா அப்படின்னு இந்த ஹெராயின் இதை மாதிரி பொருட்களை வாங்கி உபயோகிங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கடையில் போனால் அந்த கடலை மாவு வாங்கினா கூட பார்த்து வாங்குங்க, இந்த ஆளுங்க அதில் கூட அதை வச்சு கொடுத்து பழக்கத்தை உருவாக்குவாங்க.
மீனவர் பிரச்சனைங்கிறது தென் மாவட்டங்களிலே மிக முக்கியமான பிரச்சனை. காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் இணைந்து எடுத்த முடிவுதான் கச்சத்தீவு தாரை வார்த்தது. அன்றைய காங்கிரஸ் முடிவுக்கு உடந்தையாக இருந்த கட்சி திமுக. இன்றைக்கு நீலிக்கண்ணி வலிக்கிறார்கள். அது மீனவர்களிடம் எடுபடாது. மீனவர்களுக்கு செய்த துரோகம் மறுக்க முடியாத துரோகம், மறக்க முடியாத துரோகம். முழு பூசணிக்காயை அவர்களால் சோற்றிலே மறைக்க முடியாது. இனி மீனவர்கள் வாக்கு அவர்களுக்கு கிடையாது. கச்சத்தீவை வருகின்ற வருடங்களிலே மீட்க முடியும் என்றால் மோடி தலைமையிலே மட்டும்தான் மீட்க முடியும். அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே இந்தியாவினுடைய ஒரு நல்ல தலைமை மீண்டும் கச்சத்தீவை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை வாக்காளர்கள், மீனவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டு விதமான ஜுரம். உண்மையிலேயே காய்ச்சல் வந்தால் நம்மளை அறியாமலே புலம்பிக் கொண்டிருப்போம். அது காய்ச்சல், உடல் காய்ச்சல். இப்ப தேர்தல் காய்ச்சல்னு ஒன்று இருக்கு, எலெக்ஷன் ஃபீவர்னு சொல்லுவோம். தேர்தல் காய்ச்சல் எதிர்கட்சிக்கு வந்து விட்டதனால் இது போல புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருட்டில் பாட்டுப்பாடி செல்பவன் போல அவருடைய பேச்சு இருக்கிறது. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். நான் பலமுறை தொடர்ந்து கூறியிருக்கிறேன், தமிழக மக்களுக்காக பிரதமர் எவ்வளவு வேண்டுமானாலும் பணம் கொடுக்க தயார். அதில் யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. தமிழ் மீது பற்று, தமிழ் மொழி மீது பற்று, தமிழர்கள் மீது பற்று, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது பற்று, நம்முடைய மக்களுடைய அன்பின் மீது அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு செங்கோலை புதிய பாராளுமன்றத்திலே வைத்து வரலாற்று பெருமையை ஏற்படுத்தி இருப்பவர் பிரதமர். இன்றைய தமிழக வளர்ச்சியிலே பெரும் பங்கு மத்திய அரசுக்கு உண்டு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. என்னுடைய கேள்வி, கொடுத்த பணத்திற்கு எந்த விதமான வெளிப்படை தன்மையும் திமுகவிடம் இல்லை என்பதை அவர்கள் வெள்ளை அறிக்கையின் மூலம் விளக்க வேண்டும். அதன் காரணமாகவே மழையினால் மக்கள் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுகிறார்கள். மழை பெய்யும் போதெல்லாம் கடந்த 3 ஆண்டுகளாக நம்முடைய நிதியமைச்சர் கொடுத்த 5000 ரூபாய் எங்கே என்று மக்கள் கேட்கிறார்கள். ரோடிலே வாகனங்களுக்கு பதிலாக சென்னையிலே பல பகுதிகளிலே படகுகள் தான் செல்லக்கூடிய நிலை திமுக ஆட்சியிலே இருக்கிறது என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.